இந்த பிரபஞ்சம் பெரும்பாலும் கண்ணுக்கு தெரியாதது. உங்களுக்கு தெரியாதுன்னு நான் பந்தயம் கட்டுறேன். மறைக்கப்பட்ட 95% தான் எல்லாத்தையும் இயக்குது. இப்போ நாம தெரிஞ்சுக்கிறோம். உங்க மனசு மாத்த நீங்க தயாரா? இந்த பிரபஞ்சம் சுமார் 3.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. பிக் பேங், ஒரு வெப்பமான் விரிவடைய வெடிப்பு. நாம் பார்க்கக்கூடியது சுமார் 93 பில்லியன் ஒளியாண்டுகள். இதில் டிரில்லியன் கணக்கான கேலக்சிகள் உள்ளன. ஒவ்வொன்றிலும் பில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. உண்மையில 5% மட்டும்தான் சாதாரண மேட்டர். மீதியில் டார்க் மேட்டர் உள்ளது. மற்றது டார்க் எனர்ஜி. இவை அண்டத்தை தனியா தள்ளும் மர்மான சக்திகள். வாழ்க்கை இது ஒரு அண்டத்தின் பகடை உருட்டல். வேதியியல் வாய்ப்பு, நேரம் இவை பூமியை போன அரிய தீவுகளில் ஒன்றாக சேரும். அதனால மேலே பார்க்கும்போது நினைவில் வச்சுக்கோங்க, நாம் ஒரு பெரிய முடிக்கப்படா மர்மத்தின் சின்ன கதை சொல்லிகள். கேள்விக கேட்டுக்கிட்டே இருங்க.